இருவரிச்செய்திகள் ஒருமாதிரி பூச்சாய் தெய்வம் ஐயா தந்த போதைக்கு தானே வல்லபார்

േവി വാരാഹിരമസ്തിഗദ്ധം ദീരി ചാമുണ്ടേ ഭൂജോപഹരിയേവി വാരാഹിരമസ്വഹ ആം ജിഗദ്ധം ദേവി ചാമുണ്ടേ ഭൂജോപഹരിസ്മ ജഗദ്ധം ദേവി ഛാമുണ്ടേ ഭൂതോ ग्रह सर्वे देवि विवाय स्वहा ओम जगतम देवदा नमः देहो महा ग्रह सर्वे देवि विवाय स्वहा ओम जगतम देवदा नमः सूर्यय स्वहा चंद्राय स्वहा अंगारेय स्वहा भवाय स्वहा बृहस्पतिय स्वहा शुक्राय स्वहा गणेशाय स्वहा कारगेय स्वहा केरेय स्वहा आदित्यनारायण दैव्य नमो नमः स्वहा ओ बादिचाए स्वमाया मंगलाय विधां सुग्रीवात्राय स्वहा ਸੁਤਨ ਜੀ ਮਾਰਦਾ ਕੈਮ ਬਸਵਾ ਹਮ ਹੋਰ ਸਾਹ ਜਿਹੜਾ ਪਰਦੇ ਦਾ ਕਾਲ ਇਸ ਨਾਲ ਆਵੇ ਉਹ ਜਿੱਤਨ ਦਿਲਦਾਰ ਇੱਕ ਨਹੀਂ ਤਾਂ ਅਗਨੇ ਬੇਟਾ ਲਬਦਨਾਲ ਮੰਦਿਰ ਮਹਿਰੋਦਨ ਕਰਮਮੜੇ ਜਿੱਤਾ ਦੁਰਗਾਂ ਦੇਵੀ ਨੂੰ ਪ੍ਰਣਾਮ ਪ੍ਰਵਤੇ ਸੁਨ ਸੁਨ ਦੇਵਾ ਅਗੇ ਨੂੰ ਮਾਰੇ ਆਣ ਜੋ ਅਸਾਂ ਉੱਚ ਪ੍ਰਦਰਗਾਣ ਸਾਹ ਉੱਚ ਉੱਚ ਹਲਾਣ ਉਰਵੇ ਵਹਾ ਲੋਗਾ ਬਲਿਆ ਦਮਿਓ ਹ ਇਤਾਣੀ ਨੋ ਦੁਰਗਾ ਹਾਰਾ ਵੇ ਰਸਨ ਨਾਵਾ ਵਿਦਾਨ ਵਸੇ ਸਾਰੋ

ായോയാത പൂർണ ഗുണമക്ഷേത്രേശ്രായ മഹാദേവം

<Sessun> श्रीं पञ्चमी सर्वसिद्धिमाता मम गृहं मे धनं समृद्धिं देहि देहि मे क्लीं वराहमुखी ह्रीं सिद्धिस्वरूपिणी श्रीं धनवशंकरी மகா வரமழை பொழியும் கரங்களை தாங்கிய வழக்கிரை பஞ்சமி நாயகியே வராக முகம் கொண்ட தவளே வல்லமையாவும் தந்தருளே மலை மகள் கலை வடிவே கையில் ீீரி வாரித்தாகி வந்தே வார்த்தாக வந்தே வாரித்தாக வந்தருளே நவகோணச்சக்கரத்தில் பூத்தெழுந்தவளே சிவஞான சௌந்தரி உமையவளே யந்திரணி மந்திரிணி அக்க போல தேவதை ஆனவளே தோர்வின்றி கூர்வாள் கொண்ட சுரர்களை போலில் வீழ்த்தி சாய்த்தவளே ஜெய ஜெய சங்கரி ஜ நடுங்க அனைத்து பகை வரையும் பேருண்டோடு செய்தவளே புத்தும் நகமும் கெட்டு பல் கொண்டும் சத்ரு சம்ஹாரம் செய்தவளே ஜெய ஜெயசங்கரி ஜூக தாங்கி பயிர்கள் செடித்திட செய்வளே புறமெறித்தவன் கொண்டு மூல காடும் மதேஸ்வரியே நிறம் தனில் கரிய நிறத்தாடை அணிந்தே நல்லாரும் புரிந்திட வந்தவளே ஜெய ஜெய சங்கரி ஜக ஜெய் நிறைவாயேற்று குறைவில் வாழ்வை அருள்பவளே தேனில்ளையேற்றுவிட்டாக இன்பம் ஒழிபவளே பஞ்சமி திரியில் போற்றி தொழுதிடமிச்சும் பலனை தருபவளே ஜெய ஜெயச மந்திரம் ஜபித்திடக்கும் பணிந்திட செய்பவளே வண்ணசமலர் அர்ச்சனையேற்று கண்ணிமாயமை காப்பவளே கண்ணிசையால் புனை எண்ணிய துதித்திட எண்ணும் வீடேற செய்பவளே ஜெய ஜெய சங்கர்